ஆரம்பிக்கலாங்களா?
நண்பர்களே, இன்னைக்கு நாம போற ஊர் நாகப்பட்டினம்.
ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு நாம நாகப்பட்டினத்தில் இருக்கிற மூன்று மத கோயிலுக்குமே பார்க்க போகிறோம். அங்கே இருக்கிற சீப்பஸ்ட் ரூம், ரெஸ்டாரண்ட் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நண்பர்களே, திருச்சி பஸ் ஏறினது ஆறு மணிக்கு கொண்டு வந்து விட வேண்டியது எட்டு மணிக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பயங்கரமான லேட். இங்க வந்துட்டு சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வேளாங்கண்ணி பஸ்ஸை கண்டுபிடிச்சு அதுக்குள்ள ஏறி இப்ப உட்காந்துருக்கோம். இன்னும் எந்த எத்தனை மணிக்கு போக போறாங்கிறது தெரியல தெரியலையே. ஃபெஸ்டிவலுங்கிறதுனால எல்லாமே ரெண்டு ரெண்டு பஸ் பஸ் ஸ்டாண்டா வந்து பிரிச்சு இந்த மார்க்கம் அந்த மார்க்கங்கிறாங்க. எல்லாமே ஒரு மார்க்கமா தான் இருக்குது. அதனால இப்போ எடுத்துட்டு
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
எந்த பஸ்ல எந்த ரூட்ல போறாங்கிறது டிரைவருக்கே தெரியாம தான் இருக்காங்க. அதனால வேளாங்கண்ணி போயிட்டு போறோம். பாய்.
காலையில் ஆறு மணிக்கு எழுந்துச்சு போகலான்ட்டு இருந்த பிளானிங் மத்தியானம் மூணு மணிக்கு தான் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பணும். அதனால் வேளாங்கண்ணியில் போய் சேரும்போதும் நைட்டு மூணு மணி.
நண்பர்களே, இது வந்து வேளாங்கண்ணியோட ட்ரஸ்டோட நடத்துற ஒரு ரூம். இருக்கிறதுல இங்கே தான் கம்மியா இருக்கு. நானூற்றம்பது ரூபா தான். அட்வான்ஸ் பே மட்டும் ஒரு நானூற்றம்பது ரூபா வச்சா கட்டுற மாதிரி இருக்கும். மொத்தமாக தொள்ளாயிரம் ரூபா வாங்கினாங்க, அதை ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. வாங்க இப்போ நம்ம room.
Ikaw lang ang pag-asa ko, tanging ikaw ang buhay ko, Jesus. Kahit ako'y nangangamba, basta
Velankanni bus ஸ்டாண்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த ஷெரின் ஹோட்டல் ரூம் இருக்குது. இந்த ரூமில் அங்கே இருக்கிற ஏரியா எல்லா ஹோட்டலுக்குமே இங்கே வந்து அலர்ட் பண்ணுறாங்க. இங்கே போய் நம்ம வந்து நானூற்றம்பது ரூபா கொடுத்து நம்ம தங்குற ரூமு, அங்கே பக்கத்தில் இருக்கிற ரூமுக்கெல்லாம் நம்மளுக்கு ஒவ்வொரு ஹோட்டலாக அலர்ட் ஆகும். எங்களுக்கு அலர்ட் ஆன ரூமு இந்த ரூமு தான்.
ay magdilim, Jesus.
இங்கே இருக்கிற டீ பாய் டீ கடைக்கு ஆப்போசிட்டில் hotel அம்மான்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது.
Ay
அங்கே டிஃபன் ஐட்டம் எல்லாமே நல்லா இருந்தது.
aawitan, ikaw lamang. Kahit kailan di ka nagkulang,
கோயிலுக்குள்ளே புடவைங்க சேலைங்களெல்லாம் காணிக்கையாக செலுத்துகிறாங்க. கோயிலுக்கு வெளியில் உப்பு பிரசாதமாக தரப்படுது. அங்கேயே மெழுகுவத்தி எல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்றவங்க வெளி கோயிலுக்கு வெளியில் பின்னாடி இருக்கிற சைடில் தான் எல்லாமே பண்ணுறாங்க. இந்த கோயிலை சுற்றியுமே கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு கோயில்கள் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குது. எல்லாமே பெருசு பெருசாக சூப்பராக தான் இருக்குது. அந்த தூரத்தில் இருக்கிற இயேசுநாதர் தெரியுதா? அந்த சர்ச்சுக்கு போகலான் இருந்தோம், டைம் இல்லைன்னு ஓட்டு கிளம்பிட்டோம்.
Ikaw lang ang sasambahin, paligid man ay madilim, Jesus. Kahit may suliranin man, lagi kang aawitan.
மறக்காமல் வேளாங்கண்ணி வரும்போது இந்த மியூசியத்தை பார்த்துட்டு போங்க. உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட படங்கள் எல்லாமே சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. சிலைகள் எல்லாமே அருமையாக இருக்குது. குழந்தைங்களை மட்டும் இங்கே கூப்பிட்டு வந்துடாதீங்க, மறுபடியும் திருப்பி கூப்பிட்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். நாங்கள் போகும்போது குழந்தை அடம் பிடிச்சிட்டு இருந்தது, கஷ்டப்பட்டு பேரண்ட்ஸ் கூப்பிட்டு போனாங்க.
Aking laan, ang pag-ibig mo sa akin walang hanggan.
வேளாங்கண்ணியில் முக்கியமான ஒன்று இந்த பீச். பீச்சை பற்றி உங்களுக்கே தெரியும். குழந்தைங்களுக்காக விளையாட்டு ஜாமான்கள், பெண்களுக்கான அணிகலன்கள் எல்லாமே இங்கே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. அது போக சாப்பிட்றதுக்கு மீன் அது இதுன்னு என்னென்னமோ இருக்குது. கருவாடு இருக்குது, இளநீ இருக்குது, மாங்காய் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. நாங்கள் தங்கின ரூமு கடலுக்கு பக்கத்துலேயே இருந்தனால காலங்காத்தால நேரத்துலேயே எந்திரிச்சு, சரி எப்பவும் போல் பத்து மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் குளிச்சேங்க.
என்னைய கவர் பண்ணு, என்னை மட்டும் அப்படியே ஆனாம பேச போறேன்.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி.
நண்பர்களே, காலையில நேரத்திலே எந்திரிச்சு குளிச்சோம். கடல் செம்மையா இருக்கு குளிக்கிறதுக்கு. சூப்பரான ஒரு குளியலு. ஒன்றரை மணி நேரம் குளிச்சிருக்கேன். ஆனா வந்து போன் எடுத்துட்டு போனோம்னா எல்லாம் தண்ணியில பட்டு கண்டபடி நாசம் பண்ணிடும். அதனால எல்லாம் ரூம்லயே வச்சு போட்டு ஜப்பா ரூம்லயே போட்டாச்சு. வந்து இங்க பாக்குறேன், சூப்பரா கடல் அருமையா இருக்கு.
அங்கிருந்து ரூமை செக் அவுட் பண்ணிவிட்டு மீதி நானூற்றம்பது ரூபா பேலன்ஸ் வாங்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு கிளம்பிட்டோம்.
வேளாங்கண்ணிலிருந்து நாகூருக்கு பஸ்ஸில் பத்து ரூபா தான், அரை மணி நேரத்தில் கொண்டு போய் விட்டுருவாங்க. இந்தியாவிலேயே முஸ்லீம்களுக்காக மிக மிக பிரசித்தி பெற்ற கோயில் இந்த ஒரு நாகூர் தர்கா தான். நாகூர் சையது அப்துல் காதிர் ஷாகுல் சமீது கல்லறின் மீதில் கட்டப்பட்டது தான் இந்த தர்கா. இந்த இடத்துல மந்திரிக்கிறது, தாயத்து கட்டுறதுன்னு நிறைய வழிபாடு பண்ணுறாங்க. ஆனால் அதை நீங்கள் வேணும்னா மட்டும் எடுத்துக்கோங்க, உள்ளே போய் அதிகமாக வந்து செலவு பண்ணாதீங்க. இங்கே இருக்கிற புறாக்களை பறக்க விட்டு வேண்டுதல் பண்ணுறது இங்கே ஒரு விசித்திரமான ஒன்று. கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பேர் இல்லாதவங்க, இந்த மாதிரி எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் இங்கே வேண்டிட்டு புறாக்களை விட்டா நடக்குங்கிறத ஐதீகம். எப்போவுமே நாங்கள் தீபாவளிக்கு பிளான் பண்ணாமல் பொங்கலுக்கு பிளான் பண்ணுவோம். ஏன்னா தீபாவளி அன்னைக்கு மழை வருங்கிறதுனால பொங்கல் அன்னைக்கு போவோம். ஆனால் இந்த தடவை பொங்கல் அன்னைக்கும் மழை வந்துடுச்சு. பொங்கல் அன்னைக்கு எந்த பிளானுமே இல்லாமல் திடுதுப்புன்னு நினச்சி கிளம்புனால பஸ்ஸுலேயும் டிக்கெட் கிடைக்கல, ட்ரெயின்லேயும் டிக்கெட் கிடைக்கல. அங்கேருந்து வர்றதுக்கு புக்கே பண்ணாமல் தான் போனோம். கடைசியாக பேடிஎம், அமேசான், ஐஆர்சிடிசின்னு தொலாவ தொலான்னு தொலாவி கடைசியாக மன்னார்குடியிலிருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு ட்ரெயின் இருக்குங்கிறது பார்த்தேன். இந்த Nagapattinam district பக்கத்தில் காரைக்கால், திருநள்ளாறு, thiruvarur, திருக்கோவலை, வேதாரண்யம், கோடியக்கரை இப்படி ஏகப்பட்ட சுற்றுலா தலங்கள் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குது. நாகூர்லேருந்து மன்னார்குடிக்கு ஸ்ட்ரைட் பஸ் இருக்குது. ஆனால் ஒரு சில பஸ்ஸு தான் இருக்குது. ஒரு மணி நேரத்தில் ரீச் ஆயிடலாம். மன்னார்குடிக்கு பக்கத்துலேயே இருக்கிறது தான் இந்த ஜெயங்கொண்டநாதர் ஆலயம். நாங்கள் அங்கே போகும்போது சாமிக்கு ஊர்வலம் நடந்துட்டு இருந்தது. பார்க்குறக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஆனால் ட்ரெயின் மிஸ் பண்ணிடுவோன்ட்டு நாங்கள் உள்ளே போகலை. மன்னார்குடி ரயில்வே ஸ்டேஷன் பார்க்கறதுக்கு மிக அழகாகவும் இருக்குது, அமைதியாகவும் இருக்குது. அந்த ட்ரெயினை நாங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் மறந்துட்டு போயிட்டோம். அது என்னென்னா, சாப்பிட மறந்துட்டோம். அந்த மன்னார்குடி ட்ரெயினில் பேண்ட்ரி வசதியும் இல்லை. என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அங்கே ஒரு லக்கு கிடச்சிது. பஸ்ஸு பத்து நிமிஷம் நிற்கும், சாப்பிட்றவங்களாம் சாப்பிடுங்கன்னு தான் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனால் இங்கே ட்ரெயினே கால் மணி நேரம் நிற்கும். அதுதான் needamangalam railway station. நாங்கள் அங்கேருந்து வெளியில் வந்து கடையில் வந்து பார்சல் வாங்கிட்டு மறுபடியும் ட்ரெயின் ஏறுற வரைக்குமே அந்த ட்ரெயின் நின்றுட்டு தான் இருந்துச்சு.
நீடாமங்கலம் ஸ்டேஷனில் இன்ஜின் மாத்துறதுனால கண்டிப்பாக அங்கே ஒரு இருபது நிமிஷம் கால் மணி நேரம் கண்டிப்பாக ட்ரெயின் நிற்கும். பஸ்ஸில், பைக்கில், காரில் வர்றவங்க அங்கே கண்டிப்பாக அரை மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணிட்டு தான் வருவாங்க. இது ரெகுலராக நீடாமங்கலம் ரூட்டில் போகிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ரூட்டில் போய் சிக்கி தவிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அங்கே பைபாஸ் பாலம் கட்டிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் எல்லாமே கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறம் ஃப்ரீயாக போயிடலாம். ட்ரிப்பு ஒரு வழியாக முடிஞ்சு கோயம்புத்தூருக்கு வந்துட்டோம்.
வேளாங்கண்ணி வாங்க. ட்ரிப்ஸ் டீட்டெயில்ஸ் என்னென்ன ரூம்ல தங்கணும் எல்லாமே இந்த வீடியோல போட்டிருக்கேன். Meet Pannuvom.